ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம பாப்பாவுக்கு தலையில் பேன் இருந்துச்சு. அந்த பேனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். மருந்து கிருந்தெல்லாம் போட்டு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் பேன் வந்துடும். அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, அந்த ஈருன்னு சொல்லுவாங்க, சின்னதாக அது ஒட்டிகிட்டு இருக்கும் முடியல. அந்த பேன் வந்து முட்டையை போட்டு போயிருக்கும். அது பிறகு கொஞ்சம் பொறிச்சு நிறைய பேன் மறுபடியும் ரெண்டு மூணு வாரத்தில் வந்துடும். அதுக்காக தான் ஒரு பொருள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். அது உண்மையாகவே நல்லா யூஸ் ஆச்சு. அது என்ன பொருள்னால், அந்த ஈருக்குழி மாதிரி ஒரு சீப்பு ஒன்று. கிட்டத்தட்ட அது ஈருக்குழின்னா அவங்க மரத்தில் இருக்கும். அது கொஞ்சம் பழைய ஆளுங்க எடுப்பாங்க. நம்ம ஜென்ரேஷன்லாம் அது அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு இரும்பு சீப்பு மாதிரி இருக்குது. அதை வச்சு கோம்பு மாதிரி அதை வச்சு க்ளீன் பண்ணால் பேனு, ஈறு, அந்த முட்டை கிட்டை எல்லாமே வந்துடுது. பேனே இல்லாமல் தலை வந்து க்ளீனாக ஆகிடுது. சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ஆர்ட்ரு பண்ணுங்கள். ஆன்லைனில் தான் கிடைக்கிது, கடையிலலாம் இருக்காது. நீங்கள் ஆர்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா இருக்குது. இது ரெண்டு மூணு மாடல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சீப்பு ஒரு ஸ்டீலில் தான் வரும். இருங்க பார்ப்போம். ஓகே, இதாங்க அந்த சீப்பு. இது நம்ம பாப்பா தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. இது வேணால் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட அந்த பேன் முட்டைக்கிட்ட அதாவது ஈரம்பாங்க, அது எல்லாமே போயிடுது. நல்லாயிருக்கும். பேனே இல்லாமல் தலை க்ளீனாக இருக்குது. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆன்லைனில் தான் கிடைக்கிது, கடையில் கிடையாது. ட்ரை பண்ணுங்கள். இந்த கோம்பு கொஞ்சம் பார்த்து சீவணும். ஆனால் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கீறாது, இருந்தாலும் நம்ம சேஃப்டி முக்கியம் இல்லைங்களா. நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்கள். பேனே இல்லாத தலை. Thank you.